ஹஸ்ரத் அவர்களிடத்தில் என்னுடைய பணிவான வேண்டுகோள் என்னன்னு சொன்னா, அதாவது இன்றைக்கு அதிகமான மக்களிடத்தில் இருக்கக்கூடிய ஒரு சந்தேகம்தான் என்னண்டா, ஒரு மரணித்த நல்லடியார்கள் இவர்களை வஸீலாவாக வச்சு அல்லாஹ்விடத்தில் ஒரு கேள்வி, அல்லாஹ்விடத்தில் ஏதாவது ஒன்றை கேட்கறது கூடுமா கூடாதான்றதை பற்றி இந்தியாவில் நடந்த ஹஸ்ரத்துடைய வாக்குவாதத்தில் ஹஸ்ரத் கொடுத்த பதில்களை பற்றி கொஞ்சம் தெளிவுபடுத்துமாறு பணிவாங்க.
மறைந்துவிட்ட நல்லடியார்களை வஸீலாவை வைத்து இறைவனிடம் நம்ம தேவைகளை கேட்பது. இதுல மூணு வகையா இருக்குங்க. இந்த வசீலா அப்படிங்கிறது மூணு வகையா இருக்குது. அந்த நல்லடியார்களை அழைத்து எங்களுக்காக நீங்க துவா செய்யுங்க, அது ஒரு வசீலா தான். அதே போல இறைவனிடம் முறையிடுவது, இந்த வலியுல்லாவுடைய பொருட்டால் இறைவனை எனக்கு தருவாயாக, அது ஒரு வசீலா தான். ஒரு இறை நேசரை அழைத்து வலியுல்லா அவர்களே எனக்கு இந்த உதவியை நீங்க செய்யுங்க அப்படின்னு சொல்றதும் ஒரு வசீலா தான். இந்த மூன்று வகையில எதை சொன்னாலும் செய்ய போறது அல்லாஹ் தான். அதை நினைவுல வைங்க. நம்ம மூமின்களுடைய ஈமானுடைய விளக்கம் இல்லாதனாலதான் அல்லாஹ் தானங்க செய்யறான், அவன்கிட்ட கேட்டா அல்லாஹ் புரியத்தானங்க செய்யும், ஏங்கன்னு வலியுல்லாட்ட போய் கேட்குறீங்கன்னு அது இஸ்லாம் என்றால் என்ன என்று புரியாதவர்கள் இந்த கேள்வி வைக்கிறாங்க. நீங்க எப்படி கேள்வி வச்சாலும் அல்லாஹ் தான் நமக்கு செய்யறாங்கிறதா நம்பிக்கை. அந்த நம்பிக்கை இருக்கிறதுனால தான் நம்ம முஸ்லிம்களா இருக்கிறோம், மூமின்களா இருக்கிறோம். இறைவனை தவிர வேறு எவர் உதவி செய்வார் என்று நினைத்தாலும் நாம் மூமினா இருக்க முடியாது. ஈமானுடைய ஃபர்துகள் என்ன? வல்கதிர் ஹைரிஹி வ ஷர்ரிஹி மினல்லாஹி தஆலா. நடப்பது நல்லதா இருந்தாலும் கெட்டதா இருந்தாலும் அல்லாஹ்வுடைய புறத்துல தான் நடக்குது. அப்படி நம்பினால தான் மூமினா இருக்கிறோம். அப்படி இருக்கும்போது யார்கிட்ட கேட்டா உங்களுக்கு என்ன செய்யறது அல்லாஹ்னு தான் நம்பி இருக்கீங்க. இப்ப சில பேர் விளக்கம் கொடுப்பாங்க, உயிரா உள்ளவங்ககிட்ட கேட்டா அது முடியுங்க, அதுதான் ஷிர்க்குங்கிறோம். அது உண்மை புரியாதவர்கள். உயிரா உள்ளவங்ககிட்ட கேட்டா அது உதவி செய்ய முடியும், ஏன்னா இவங்க உயிரா இருக்கிறாங்க, இவங்களுக்கு உதவி செய்ய முடியுது, அதனால கேட்கிறோம் அப்படிங்கிறாங்க. இறந்து போனா அவனால முடியாது, அதனால கேட்காதீங்கிறாங்க. இதா ஈமான், இதா தௌஹீத். உயிரா உள்ளவங்களுக்கு முடியும்னு சொல்லலாமா? அங்கே ஈமானுக்கு ஆபத்தாகி போச்சே. வஅன்னல் குவத்த லில்லாஹி ஜமீஆ, ஆற்றல் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கு அப்படின்னு சொல்லிவிட்டு உயிரா உள்ளவங்களுக்கு ஆற்றல் இருக்குன்னு சொன்னாக்கா அல்லாஹ் இருக்கக்கூடிய அந்த பண்பை உயிரா உள்ளவங்களுக்கு கொடுத்து முடியலைங்க. யாருக்கும் முடியாது. இதான் நம்ம கொள்கை. உயிரா இருந்தாலும் முடியாது, இறந்து போனாலும் முடியாது. முடியும் என்பது இறைவன் ஒருவனுக்கு சொந்தம், முடிஞ்சு போச்சு. அதுதான் தௌஹீத். அந்த இறைவன் உயிரா உள்ளவங்க மூலமாகவும் நமக்கு ஹெல்ப் பண்ணுவான். அந்த இறைவன் மறந்து போன நல்லடியார் மூலமாகவும் ஹெல்ப் பண்ணுவான். ஹெல்ப் பண்றது அல்லாஹ் தான், உதவி செய்யறது அல்லாஹ் தான். அல்லாஹ்வுடைய படைப்புகள் அல்ல. இந்த படைப்புகள் மூலமா அல்லாஹ் நமக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கான். சரி, உயிரா உள்ளவங்க மூலமாலாம் ஹெல்ப் பண்றான், நம்ம பார்க்குறோம், அல்லாஹ் தான் செய்யறான், ரைட்டு. இறந்து போனவங்க மூலமாக அல்லாஹ் உதவி செய்யறானா ஹஸ்ரத்? அதுக்கு ஆதாரம் இருக்குதா? இருக்குதே. மூசா அலைஹிஸ்ஸலாம் 50 நேர தொழுகையை 5ஆ குறைக்க அவங்க தானே உதவி செஞ்சாங்க, வேற யார் உதவி செஞ்சது?
50 நேரம் தொழுகை சல்லாசம் வாங்கிட்டு வரும் பொழுது போய் குறைச்சிட்டு வாங்கங்க, உங்க உம்மத்தினால இதை செய்ய முடியாது என்று திருப்பி திருப்பி அனுப்பி வச்சு மூசா அலைஹிஸ்ஸலாம் தானங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் இந்த உலகத்தை வாழ்ந்துட்டு இருந்தாங்க, வஃபாத்தானவங்க தானே. நம்ம ஹெல்ப் பண்ணாங்களா இல்லையா? அல்லாஹ் தான் ஹெல்ப் பண்றான். அதையும் மூசா அலைஹிஸ்ஸலாம் மூலமாக ஹெல்ப் பண்றான். அல்லாஹ் தான் செய்யறான் நமக்கு. நம்ம சூஃபிகள், தசவுவில் இருக்கக்கூடியவர்கள், தரீக்கத்தில் இருக்கக்கூடியவர்கள், தரீக்கத்துன்றால் என்ன தெரியுமா அர்த்தம்? உண்மை தௌஹீத்வாதிகள் அர்த்தம். எல்லாம் இறைவன் செய்கிறான்ங்கிற நம்பிக்கை தான் சூஃபிகள் இருந்தது, வலிமார்களிடம் இருந்தது. அதனால தான் அவங்க லா ஹௌஃபுன் அலைஹிம் வலாம் யஹ்சனூன் என்று அல்லாஹ் புகழ்ந்து பேசுறான் வலிமார்களை. அதனால தான் அவங்களுக்கு பயமும் இல்லை, துக்கம் கொள்ளவும் மாட்டார்கள். ஏன் அல்லாஹ் சொன்னா எல்லாம் அல்லாஹ்வா நடக்குது, அப்ப ஏன் கவலைப்படுறாங்க? அல்லாஹ் எழுதுனா நடக்குது, கவலைக்கு வேலை இல்லை, துக்கத்துக்கு வேலை இல்லை. அந்த நிலையை அவங்க பெற்றுட்டாங்க. நாமும் அந்த நிலையை பெறணும். எல்லாம் இறைவனா நடக்குது அப்படி வைங்க. ஒரு ஆள் உதவி செஞ்சாலும் அல்லாஹ் தான் செய்யணும் அவர் மூலமாக. ஒரு கஷ்டம் வந்தாலும் அல்லாஹ் தான் மூலமாக தான் இது வந்திருக்கு. ஆனா இந்த நேரத்துல ஒரு பணிவை காட்டணும். அதைத்தான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். இப்போ ரெண்டும் நடக்குது, அல்லாஹ் மூலமாக தான் நடக்குது. ஆனா நான் ஒரு பணிவை காட்டணும். இந்த ரெண்டு விஷயம், நல்லது நடந்தா அல்லாஹ் தாங்க செஞ்சான் அப்படிங்கிறது, தப்பு நடந்துட்டா என்னால தாங்க நினைச்சு அப்படின்னு. இதுதான் ஒரு பணிவு. மா அசாபக மின் ஹசனத்தின் ஃபமின் அல்லாஹ். உங்களுக்கு ஒரு நல்லது நடந்தா அல்லாஹ் பக்கம் நிஸ்பத்து பண்ணிருங்க, அல்லாஹ் பக்கம் சேர்த்துருங்க, அல்லாஹ் செஞ்சாங்க. வமா அசாபக மின் செய்யத்தின் ஃபமின் நஃப்சிக். நீங்க ஒரு தப்பு பண்ணா அது உங்க பக்கம் சேருங்க, நான் தான் அந்த தப்பு பண்ணிட்டேன்னு சொல்லுங்க. அல்லாஹ் தான் தப்பு பண்ண வச்சான் என் மூலமானு சொல்லாதீங்க. இது பேஅதப். இதை சொல்றது ஷைத்தானுடைய வேலை, இப்லீஸ்ல வேலை. பாருங்க, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் மாறு செஞ்சாங்க. ஆனா என்ன செஞ்சாங்க? ரப்பானா வலம்னா அன்ஃபுஸனா அப்படின்ட்டாங்க. அதை தாம்பக்கம் போட்டுக்கிட்டாங்க. எங்கள் ஆத்மாக்களுக்கு நாங்கள் அநீதம் இழைத்துக் கொண்டோம். நாங்க இந்த பாதையில தான் நம்மெல்லாம் போகணும். தப்பு நடந்துட்டு அதை நம்ம பக்கம் போட்டுக்கிறோம். ஆனா இப்லீஸ் என்ன தெரியுமா சொன்னா, அல்லாஹ் பார்த்து தௌஹீத் பேசுறான். எப்படி? ரப்பி பிமா அகுவைத்தனின்றான், நீ தான் என்னை வழிகெடுத்தாய் அப்படின்ட்டான். வழிகெடுக்கிறது நேர்வழி அல்லா கையில தானே இருக்குது. இப்படி சொல்றான், நான் இந்த நிலைக்கு ஆனது காரணமே நீ தான், நீ தான் வழிகெடுத்த, நீ நினைச்சிருந்தா என்ன நல்லவன் ஆகியிருக்கலாமா அப்படின்னு பேச ஆரம்பிச்சுட்டான். பாத்தீங்களா? அதுலதான் அவன் தோல்வி அடைஞ்சான். ஆனா எல்லாம் அல்லாஹ் தரப்பில் நடக்கிறது. நல்லது நடந்தா அல்லாஹ் பக்கம் சேருங்க. என்னால என்னங்க, நான் ஒண்ணும் இல்லைங்க, அல்லாஹ்வுக்கு மூலமா அல்லாஹ் தாங்க இதை காரணம் நடத்தலாம்னு சொல்லுங்க. இது பணிவு. தப்பு பண்ணிட்டா அதை நம்ம பக்கம் நான் தான் தப்பு பண்ணேன்னு சொல்லுங்க. இப்படித்தான் போகணும். ஆனா எல்லாம் இறைவன் நடக்குது. அந்த இறைவன் எப்படி வேணாலும் செய்வான். அதே போல நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தர்பாருக்கு ஒரு சஹாபி போறாங்க. பிலால் இப்னுல் ஹாரிஸ் ரலியல்லாஹு அன்ஹு போறாங்க. இஸ்தஸ்கீலி உம்மத்துக்கே யார சொல்லலாங்கிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, உங்க உம்மத்தினருக்கு மழை கிடைக்க ஏற்பாடு செய்யுங்க.
ஃபைன்னாம் ஹலக்கு, அவர் மழை இல்லாமல் அழிய பார்க்குறாங்க சொல்லிட்டு வந்துட்டாங்க. நபே நாம் சல்லதாச கனவுல தோண்டி மழை பொழியும் என்றார்கள், பொழிந்தது. இப்னு அபி ஷைபால பதிவு செய்யப்பட்டிருக்கு. இப்போ நம் பார்வையிட்டு மறைந்து போன பின்னரும் கூட நபே நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கிறாங்க, மழை கிடைக்க வச்சிருக்கிறாங்க. இந்த மழை கொடுத்தது யாரு தான்? அல்லாஹ் தான். யார் மூலமா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூலமாக நடக்குது. அப்ப செய்வது இறைவன், யாரு மூலமா செய்வான்? இப்படி நினைக்கிறதான் தௌஹீது. ஒரு ஆள் சொல்றாரு, இல்லைங்க அல்லாஹ் உயிரா இருக்கும் மூலமா தான் உதவி செய்வான், இறந்து போன மூலமான அல்லாஹ் உதவி செய்ய முடியாதுன்னு ஒரு ஆள் சொன்னா வைங்க, அங்கேதான் ஈமானுக்கே ஆபத்து. ஏன்? அல்லாஹ்வுடைய குதிரத்துக்கு ஒரு எல்லை வகுக்கிறாரு. அல்லாஹ் முடியும், இந்த அளவுக்கு தான் முடியும். உயிரா உள்ளவங்க மூலமாலாம் அல்லாஹ் உதவி செய்வான், அந்த அளவுக்கு உங்களுக்கு சக்தி இருக்கு. இறந்து போன மூலமா அதெல்லாம் அல்லாஹ் முடியாது. இப்போ அல்லாஹ்வுடைய குதிரத்துக்கு இவர் ஒரு எல்லை வகுக்கிறாரு. இவர் தான் இஸ்லாம்ங்கிற கோட்டை விட்டு வெளியே போறார். அல்லாஹ்வுடைய குதிரத்துக்கு எல்லை போடலாமா? இன்னல்லாஹ் அலா குல்லி ஷையின் கதீர், அல்லாஹு தஆலா எல்லாவற்றுக்கும் ஆற்றல் பெற்றவன் சொல்லி குர்ஆன்ல சொல்லியிருக்கும் போது வஹாபி சொல்றாரு, உயிர் அல்லாஹ் உதவி செய்வான், இறந்து போனவானும் செய்ய முடியாதுன்னு சொன்னா இப்ப இந்த வசனத்தை ஒரு மறுக்கிறாரு. அல்லாஹ்வுடைய குதிரத்துக்கு எல்லை போடுறாரு. நம்ம என்ன தெரியுமா சொல்றோம்? அல்லாஹ்வால் எதுவும் முடியும், அல்லாஹ் யாரை கொண்டு இறங்குதான். இப்போ இறந்து போன மூலமா அல்லாஹ் உதவி செய்வாங்கிறத ரொம்ப சிந்திக்க தேவையில்லைங்க. சாதாரணமா பாருங்க. இப்போ வந்து ஒரு ஆளுக்கு நோய் ஏற்பட்டு போச்சு, அவருக்கு ஷிஃபா கிடைக்கணும், பல மருந்துகள் இருக்குதுல்ல. இந்த மருந்துல சில மரப்பட்டைகள் இருக்கு, சில மரத்தின் வேர்கள் இருக்குது. இந்த வேர்கள்லாம் உயிரா இருக்குதா இறந்து போச்சா? ஒரு மரத்தோட பட்டை உயிரா இருக்குதா மோத்தா போச்சா? மரமே மோத்தா போச்சு, அப்ப இந்த மட்டைக்கு எங்க உயிர் இருக்கு? ஒரு செடிகளுடைய வேருன்னு வச்சுக்கிறோங்க, வேருக்கு உயிராவா இருக்குது? செடியை பிடுங்கி தானே வேற எடுத்திருக்கிறோம், உயிர் இல்லை, இறந்து போச்சு. ஆனா அந்த வேறு எத்தனை நோய்களுக்கு மருந்தா இருக்குதா இல்லையா? அந்த மரப்பட்டை எத்தனை நோய்களுக்கு வியாதிகளுக்கு மருந்தா பயன்படுதா இல்லையா? பல அல்லாஹ் நினைத்தால் இறந்து போனதை வைத்து உதவி செய்வான். சாதாரண வேர்கள் மரப்பட்டைகள்லாம் செத்து போனது, அதை வச்சு அல்லாஹ் நமக்கு ஹெல்ப் பண்ணும் பொழுது உயர்ந்த படைப்பான மனிதர்கள் நல்லடியார்களை வச்சு அல்லாஹ் உதவி செய்ய மாட்டானா? அப்படி செஞ்சிருக்கிற அந்த ஆதாரமும் இருக்குது. இதுவெல்லாம் சும்மா தர்க்க ரீதியில பேசுறேதான் உங்கள்கிட்ட நேரடியான ஆதாரம் புகாரி முஸ்லிம் பதிவு செய்யப்பட்டது. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நமக்கும் ஹெல்ப் பண்ணிருக்கிறாங்க, உதவி செஞ்சிருக்கிறாங்க. இறந்து போன அல்லாஹ் தான் உதவி செஞ்சு உங்க மூலமா செஞ்சிருக்கிறான். இந்த ஹதீஸ் யாரும் மறுக்க முடியாது. நபி வலிமார்கள் உதவி செய்ய முடியாது என்று மறுப்பவர்கள் கூட மூசா அலைஹிஸ்ஸலாத்து உதவியை தான் பெற்றுக்கிட்டு இருக்கிறாங்க. அதான் நான் சொல்றது, நீங்க இறந்து போனவங்க உதவி செய்ய முடியாதுன்னு சொன்னா வஹாபிகளே இன்றிலிருந்து மூசா அலைஹிஸ்ஸலாம் மூலம் கிடைத்த உதவி விட்டுருங்க. 50 நேரம் தொழுகை தொழுவுங்க, அதான் முறை. 50 தொழுவணும். நீங்க என்ன மூசா அலைஹிஸ்ஸலாம் செஞ்ச உதவி மட்டும் வாங்கிடுவோம், ஆனா வலிமார்கள்ட்ட உதவின்ற ஷிர்க்குன்னு சொல்லிக்கிறோம். அதான் நான் கேட்கிறேன், என்னது, என்ன நிலைப்பாடு இது? ஷிர்க்குன் மூலம் கிடைத்த உதவியை ஏன் பெற்றீங்க நீங்க? நீங்க தான் ஷிர்க்குன்றீங்கல்ல, அந்த உதவியை நீங்க வாங்குனீங்க. அப்ப எதிலும் ஒரு நிலைப்பாடாக இருக்கு இல்லைங்கிறதையும் இதன் மூலமா புரிஞ்சுக்கிறோம். இன்னொன்று விஷயம், நம்ம வாதம்னு அவங்க சொல்லிட்டெல்லாம் ஒரு கருத்தை வச்சிடறாங்க. அவங்க சொன்னாங்க, வலி பக்கத்தில் உள்ளவங்களை கூப்பிட்டா அது மனிதனுக்குரியது, தொலைவுல உள்ள கூப்பிட்டாக்கா அது அல்லாவுக்கு தானே சொந்தம், நீங்க அதை போய் வலிமார்களுக்குன்னு கொடுக்குறீங்க அப்படின்னு வாதத்தை வச்சாங்க. ஏன்னா உலகத்துல எந்த ஒரு பகுதியில இருந்து அழைத்தாலும் ஒரு வலியுள்ளா மொஹித்தீன் அப்துல் காதிர் ஜீலானி வச்சுக்கிறோங்களேன், அவங்களுக்கு தெரியுங்கிறீங்களே அப்படின்னு சொன்னா இது அல்லாவுக்குரியதான். தொலைவிலே இருந்து கேட்பது பார்ப்பாங்கன்னா அல்லாவுக்குரியது இல்லை அப்படின்னாங்க. அப்படியே கிடையாது. நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூத்தாங்கிற இடத்துல யுத்தம் நடைபெற்றுட்டு இருக்கு சிரியா நாட்டுல. மதீனால இருந்துகிட்டு பார்த்தாங்கல்ல, எப்படி பார்த்தாங்க? அல்லாஹ் சக்தி கொடுக்குறான். நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி இந்த மண்ணுலகில இருந்த போதே ஹவுதுல் கௌசரை பார்க்கிறேன் நாங்கல்ல, புகாரில் பதிவு செய்யப்பட்டிருக்குல்ல. அப்ப விண்ணுலகில் இருக்கிற அந்த ஹவுதுல் கௌசரை பார்க்கிறேன். வானம் எங்க இருக்குது? பூமியில இருந்துக்கிட்டு சொல்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வானத்தில் இருக்கிற அது வானம் எந்த வானத்தில் இருக்குன்னு சொல்ல முடியாது. அவ அங்கே இருக்கிற ஹவுதுல் கௌசரை பார்க்கிறேன். அப்ப எந்த அளவுக்கு சல்லாசல பார்வை போகுது? அது மூத்தாங்கிற இடத்துல பார்த்தாங்கன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிரியா நாட்டுல, அதுவும் புகாரில் தான் பதிவு செய்யப்பட்டிருக்கு. இப்ப நம்மளை வச்சு எடை போடக்கூடாது, வலிமார்கள் அந்த ஆற்றலை கொடுத்துருக்கிறான். அதனாலதான் அல்லாஹ் தாலா ஹதீஸை குதிசையில சொல்றான், நல்லடியார்கள் யார் தெரியுமில, அவங்கள நான் நேசிச்சுட்டா குந்து சமாஹுல்லதி யஸ்மா பிஹி, அந்த நல்லடியார்கள் கேட்கும் காதாக நான் இருக்கிறேன். வ பஸருஹுல்லதி யுப்சிரு பிஹி, அந்த அடியார்கள் பார்க்கும் கண்ணாக நான் இருக்கிறேன். வ யதஹுல்லதி யப்திஷு பிஹா யப்திஷு பிஹா, அந்த அடியார்கள் பிடிக்கும் கையாக நான் இருக்கிறேன். வ ரிஜ்லஹுல்லதி யம்ஷி பிஹா, அந்த அடியார்கள் நடக்கின்ற காலாக நான் மாறிவிடுகிறேன். புகாரில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஏன் இது அல்லாஹ் சொன்னா, ஓன் காதை வச்சு இறை நேசருடைய காதை எடை போடாத, அவங்க காது ஏன் காது அப்படிங்கிறான். ஓன் பார்வை வச்சு இறை நேசர் எடை போடாத, உனக்கு சிலது தான் தெரியும், அதுக்கு அங்கிட்ட தெரியாது. இதை வச்சு அவுலியாக்கள் எடை போடாத. ஏன்? அவங்க பார்வை ஏன் பார்வை. இப்ப அல்லாஹ்வுடைய பார்வை எவ்வளவு இருக்குன்னு நம்ம தெரியும். அந்த சக்தி அல்லாஹ் கொடுக்கறான், அதனால் முடிகிறது. இதையெல்லாம் படிச்சுட்டாங்க ஒன்றும் ஆச்சரியம் இல்லை. ஆனா அதீதை பிடிக்காதனால தான் யோசிச்சோம், அது எப்படிங்க அல்லாஹ்வுக்கு இருக்கக்கூடியதை போய் மொய்தி ஆண்டவர்கள் இருக்குங்கிறீங்க? பக்கத்தில் இருந்து கூப்பிட்டா காதலும் ரைட்டு தான், தொலைவில் இருந்தா நம்ம சொன்னோம், தொலைவிலே இருந்தாலும் எல்லை உண்டா எல்லை இல்லையா? இறைவனுக்கு கேள்வி இருக்கிறது, பார்வை இருக்கிறது, எல்லை இல்லை. இறை அடியார்களுக்கு கேள்வியும் பார்வையும் இருக்கிறது, எல்லை உண்டு. தொலைவுல விழுந்தாதான் அல்லாஹ்க்குரியதா? அவ பக்கத்தில் இருக்கிற அல்லாஹ்க்குரியது இல்லை. இப்ப நான் சொல்றேன், உங்களுக்கு கேட்க தெரியுமா? ஆ, கேட்க தெரியும். அல்லாஹு தாலா இப்ப கேட்கறானா, அல்லாஹு தாலாவுக்கு தெரியுமா நம்ம பேசுறது கிட்ட இருந்து? ஆ, அவனுக்கு தெரியும். இப்ப அல்லாஹ்க்குள்ளே தான் உங்களுக்கு தெரியுது. தொலைவுல இருந்தால் மட்டும்தான் அல்லாஹ்க்குரியதா? கிட்ட இருந்தா பேசுறதுங்கிறது அல்லாஹ்க்குரியது இல்லையா? கிட்ட இருந்தா பாக்குறதுங்கிறது அல்லாஹ்க்குரியது இல்லையா? கிட்ட இருந்தா நல்லா பாப்பானா இல்லையா? ஆமா. நீங்க கிட்ட இருந்தா பாக்குறீங்களா? ஆ, ஆமா. இப்ப அல்லாஹ்க்குரிய உங்களுக்கு இருக்குங்கிறீங்களே.
இப்ப என்னவோ தொலைவில் இருக்கிறதா அல்லாஹ் இருக்க மட்டும் நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. கிட்ட இருந்தாலும் பார்ப்பான், கிட்ட இருந்தாலும் கேட்பான், அதான் அல்லாஹ். இப்ப அந்த பண்பு மட்டும் நமக்கு இருக்கலாமா? இப்ப எல்லை வித்தியாசம் இருக்கிறது. என்னுடைய பார்வைக்கு எல்லை இல்லை, நம்ம பார்வைக்கு எல்லை இருக்கிறது. அப்போ ஒரு ஆள் அமெரிக்காவில் இருந்து கூப்பிடுறாரு, தொலைவாவில் இருக்குது, தொலைவா இருக்கட்டுமே, எல்லை இருக்குதா இல்லையா? இதான் நம்ம அந்த வாதத்தில் வச்சோம். ஆச்சரியப்பட்டு போனாங்க வஹாபிகள்லாம். ஏன்னா சில கட்டங்கள் அல்லாஹ் நமக்கு செஞ்ச உதவி நம்ம எதிர்பார்த்திருக்க மாட்டோம், இப்படி கேள்வி வரும்னு நினைக்க மாட்டோம். அந்த நேரத்தில் அல்லாஹ் சில ஹெல்ப்பும் நமக்கு பண்ணுவோம். எப்படின்னா கலியக்காடு வந்தது அப்படிதான். ஒரு எதிரிலிருந்து ஒரு ஆள் கிண்டல் பண்றாரு, நம்ம இமாம் எழுதி வச்சிருக்கிறாங்க, குர்ஆன்ல உள்ள எல்லா கருத்தும் சூரத் ஃபாத்தியாவில் இருக்கிறது, ஃபாத்தியாவில் உள்ள எல்லா கருத்தும் பிஸ்மில்லாவுக்குள் இருக்கிறது, பிஸ்மில்லாவுக்குள்ள எல்லா கருத்தும் பேயிலே இருக்கிறது, பேயிலே உள்ள எல்லா கருத்தும் பேயில் இருக்கக்கூடிய புள்ளி இருக்குதுல்ல அதில் இருக்கிறது என்று இதை கிண்டல் பண்ணாங்க. அது எப்படிங்க குர்ஆன்ல ஒரு விளக்கம் கேட்டா புள்ளின்னு சொல்லிடலாமா? பிஸ்மில்லா ரஹ்மான் சொல்றதுக்கு பகரமா புள்ளின்னு இல்லாமா? அவங்க விளக்கம் கேட்கிறாரு. இந்த நேரத்தில் அல்ல, அந்த நேரத்தில் நமக்கு இல்ஹாம தந்தான். உடனே நம்ம என்ன செஞ்சோம், அந்த சிடி வச்சிருந்தோம், ஹதீஸோட சிடி. அப்போ ஒரு சிடிக்குள்ள 1000 கிதாபு, அதை எடுத்து அல்ஃபியான்னு சொல்லுவாங்க அந்த சிடிக்கு, அதை எடுத்து காமிச்சோம். இது ஒரு கையகல சிடி தான், இதற்குள் 1000 கிதாபுகள் உண்டு. ஒரு எழுத்துக்குள்ள உலகம் இருக்குமான்னு கேட்டீங்கல்ல, கையகல சிடிக்குள்ள 1000 கிதாபு எப்படி வந்துச்சு கேட்டோம். ஆச்சரியப்பட்டு போனாங்க. அந்த நேரத்தை அல்லாஹ் கொடுத்தருமோ. உடனே சொன்னாங்க, சும்மா சீடி இருந்தால் கிதாபு கிடைச்சிருமா, அதை லேப்டாப்பில் போட்டு பார்த்தா தானே கிடைக்கும்னாங்க. நம்ம சொன்னோம், அதே போலதான் அந்த எழுத்துக்கள் எல்லா கருத்தும் இருக்குங்கிறது எல்லாருக்கும் அல்ல, விலாயத்துங்கிற கம்ப்யூட்டர் உள்ளவங்களுக்கு தான் தெரியும் அப்படின்னு நம்ம சொன்னோம். எல்லாருக்குமா புரியும்? இப்ப இந்த சீட்டுக்குள்ள இருக்கிற 1000 கிதாப் எல்லாம் பார்க்க முடியுமா? முடியாதுல்ல. அந்த ஞானம் உள்ளவர் கம்ப்யூட்டர்லயோ லேப்டாப்லயோ போட்டு பார்த்தா தெரியும். அந்த மாதிரி தான் அங்கேயும் விலாயத்துங்கிற கம்ப்யூட்டர் போட்டு பார்த்தா புரியும். இங்கேயும் அப்படித்தான்.